Hi guys, welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நம்ம இந்த braceletக்கு எப்படி வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த டவுட் வந்து வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் எப்படி வந்து என்னோடய பிஸ்னஸ்க்கு வந்து நான் braceletக்கு செயின்க்கெலாம் எப்படி ரேட் வைப்பேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த bracelet businessக்கு எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Bracelet businessக்கு மட்டும் கிடையாது, இந்த ஜுவல்லரி பிஸ்னஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து மெட்டீரியல், நம்ம வாங்குகிற மெட்டீரியல் வந்து எவ்வளோ வந்து அமௌண்ட் வாங்குகிறோம் அப்படிங்கிறத நம்ம நம்ம மெயினாக வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு bracelet வந்து நம்ம சேல் பண்ணுறதுக்குன்னு எடுத்துட்டோம்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பீட்ஸ் வாங்குவோம், நெக்ஸ்ட்டு சாம்ஸ், அடுத்து வந்து எலாஸ்டிக், அடுத்து ஜம்பிங் கவர், இதெல்லாம் வந்து நம்ம வாங்கினா தான் அதுக்கு பேக் பண்ணி கஸ்டமருக்கு நம்ம நீட்டாக ஒரு bracelet வந்து நம்ம கொடுக்க முடியும். ஸோ நம்ம அந்த ஒரு braceletக்கு நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஜெல்லி பீட்ஸ், இப்போ வந்து ஜெல்லி பீட்ஸில் வந்து நம்ம ஒரு bracelet வந்து செஞ்சு மேக் பண்ணி கொடுக்குறோம். அந்த ஜெல்லி பீட்ஸுக்கு நம்ம எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ஜெல்லி பீட்ஸு நம்ம எடுத்துட்டோம்னா, இப்போ நம்ம வந்து ஜெல்லி பீட்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு இது வாங்குவோம், அதில் ஹண்ட்ரட் பீட்ஸ் வந்து இருக்கும். இப்போ ஹண்ட்ரட் பீட்ஸ் வச்சு நம்ம ஒரு ஃபோர் bracelet வந்து தாராளமாக செய்யலாம். ஒரு braceletக்கு வந்து twenty, twenty one, twenty two இந்த மாதிரி பீட்ஸ் தான் நம்ம வந்து போடுவோம். பெரும்பாலும் வந்து சில பேருக்கு தான் வந்து அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம போட்டாலுமே நமக்கு நாலு bracelet வந்து மேக் பண்ணி மிச்ச பீட்ஸு நமக்கு வந்து இருக்கும். இந்த ஜெல்லி பீட்ஸ் வந்து இப்போ சில பேருக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கும் கிடைக்கும், சில பேருக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ், சில பேருக்கு ஃபார்ட்டி ருபீஸ், சில பேருக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இந்த மாதிரி வாங்குகிற ரேட் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரேட்டு வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த ரேட் வந்து இப்போ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து இந்த ஜெல்லி பீட்ஸ் வந்து கிடைக்கிது. அப்போ நம்ம எப்படி வந்து ரேட் ஒரு braceletக்கு வந்து நம்ம எடுக்கணும்னா ஃபார்ட்டி ருபீஸை நம்ம ஃபோர் இதாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ஒரு நம்ம இப்போ twenty one bracelet twenty one beads வந்து நம்ம இப்போ போடுறோம் அப்படின்னா ஒரு braceletக்கு நம்ம டென் ருபீஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபார்ட்டி ருபீஸை நம்ம வந்து ஃபோர் braceletக்கும் நம்ம வந்து பிரிக்கிறோம். இப்போ ஒரு braceletக்கு வந்து நம்ம டுவெண்ட்டி ஒரு பீட்ஸுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு டென் டென் ருபீஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சாம்ஸ் போடுவோம். சாம்ஸ் ரேட்டும் அதே மாதிரி தான், எயிட் ருபீஸ்க்கும் இருக்குது, நமக்கு டென் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரையுமே இருக்குது. இப்போ நம்ம போட்டிருக்க சாம்ஸ் வந்து fifty charm fifty rupees charms. So ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரேட்டு கிடைக்கும். இது ஃபிஃப்டி ருபீஸ் சாம்ஸ் வந்து நம்ம ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு வந்து நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு கவர், அடுத்து எலாஸ்டிக், ஜம்ப்ரிங், இது எல்லாத்தையுமே நான் சேர்த்து டென் ருபீஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம இது எல்லாத்துக்கும் சேர்த்து டென் ருபீஸ் வந்து நான் போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் டோட்டல் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருது? நம்ம வந்து இப்போ தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து இந்த bracelet மேக்கிங்க்கு நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ நமக்கு டோட்டலாக தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது. இந்த மாதிரி தான் நம்ம மெட்டீரியல் ஒரு பிரேஸ்லெட்டுக்கு எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ நம்மளை இதில் வந்து நமக்கான லாபத்தை நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் இதோட எவ்வளோ வக் இப்போ இதை வந்து நான் எவ்வளோக்கு சேல் பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நான் வந்து சேல் பண்ண போகிறேன். இப்போ இந்த பிரேஸ்லெட்டை தாராளமாக நம்ம ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணலாம். சாம்ஸ் ரேட்டு வந்து எயிட் ருபீஸ்க்கு இருக்குது, செவன் ருபீஸ்க்கு இருக்குது, டென் ருபீஸ்க்கு. நீங்கள் டென் ருபீஸ்க்கு கீழே அந்த மாதிரி சாம்ஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் ரேட்டு வந்து நீங்கள் கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நீங்கள் கொடுக்கலாம். கொஞ்சம் கஸ்டமர் வந்து அதிகமாக உங்கள்கிட்ட வந்து வாங்குவாங்க கம்மியாக இருந்துச்சுன்னா. இப்போ நம்ம இதை ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணுறோம். இதில் போட்டிருக்க பொருள் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம இதில் வந்து பொருள் போட்டிருக்கோம். எக்ஸ்ட்ரா நம்ம ஐம்பது ரூபாய் போட்டிருக்கோம். நமக்கு இந்த ஒரு பிரேஸ்லெட்டில் கிடைக்கிற லாபம் பதினஞ்சு ரூபா. இப்படி தான் நம்ம வந்து நம்மளோட பிரேஸ்லெட்டுக்கு ரேட் போடணும். இப்போ நம்ம இந்த பிரேஸ்லெட்லேயே நம்ம வந்து சாம்ஸ் இல்லாமல் வந்து ப்ளெயினாக வந்து நம்ம பீட்ஸ் மட்டும் போட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து வெறும் பீட்ஸ் மட்டும் நம்ம போட்டு கொடுக்குற பிரேஸ்லெட்டுக்கு வந்து நம்ம தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நம்ம சேல் பண்ணலாம். நம்ம வந்து அந்த சாம்ஸ்க்கு வந்து நம்ம போட்டிருக்க அமௌண்ட்டை லெஸ் பண்ணோம்னா நம்ம வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வரும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம போட்டு ஒரு ஃபா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணோம்னா நம்ம கஸ்டமருக்கும் வந்து கரெக்டாக இருக்கும், நமக்கும் அதில் வந்து லாபம் கிடைக்கும். வந்து நம்ம சாம்ஸ் போடாமல் சில பேர் வந்து சுகர் பீட்ஸ் வச்சு கேட்பாங்க. இந்த மாதிரி ஸ்பேசஸ் மட்டும் வச்சு நம்மகிட்ட வந்து கேட்பாங்க. வெறும் சாம்ஸ் போடாமல் அதை மட்டும் வச்சு கேட்பாங்க. அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ருபீஸ் வச்சு நம்ம அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பிரேஸ்லெட் வந்து பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி நம்ம வந்து பிரேஸ்லெட்லேயே நம்ம ஜெல்லி பிரேஸ்லெட்லேயே நமக்கு வந்து சில பேர் வந்து இடையில வந்து சுகர் பீட்ஸ் வச்சு நம்ம மேக் பண்ணி கொடுப்போம். சில பேருக்கு வந்து ஸ்பேசஸ் வச்சு இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு பிரேஸ்லெட் வந்து மேக் பண்ணி கொடுக்கும்போது நம்ம ஃபைவ் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நம்ம தனித்தனியாக காசு கொடுத்தா நம்ம வந்து வாங்குகிறோம். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா ஃபைவ் ருபீஸ் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நார்மல் பிரேஸ்லெட் வந்து நம்ம ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஸ்பேசஸ் இந்த மாதிரி சுகர் பீட்ஸ்லாம் நம்ம போடும்போது ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிரேஸ்லெட் ஜெல்லி பீட்ஸ் பிரேஸ்லெட்டுக்கு நம்ம நார்மலாக நம்ம சாம்ஸ் இல்லாமல் நம்ம போட்டு கொடுக்குறதுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்ம சாம்ஸ் போடுறதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி சுகர் பீட்ஸ் இந்த மாதிரி ஸ்பேசஸ்லாம் நம்ம போட்டு கொடுக்குறதுக்கு ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டு ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணுறோம். இந்த அமௌண்ட் தான் நம்ம வந்து ஜெல்லி பீட்ஸ்க்கு வந்து ரேட் போடுறோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம கிராக்கல் பீட்ஸோட பிரேஸ்லெட் வந்து ரேட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜெல்லி பீட்ஸோட கிராக்கல் பீட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் கிடைக்கும். அதனால நம்ம ஜெல்லி பீட்ஸ் பிரேஸ்லெட்டோட கிராக்கல் பீட்ஸ் பிரேஸ்லெட் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக ரேட் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
ரொம்ப அதிகமாக நம்ம போட போகிறது கிடையாது. ஜெல்லி பீட்ஸோட கொஞ்சம் நம்ம கிராக்கிள் பீட்ஸ் கொஞ்சம் அதிகனால நம்ம அஞ்சு ரூபா மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா எல்லாத்துலேயும் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பீ சாம்ஸ் இல்லாமல் வெறும் பீட்ஸ் மட்டும் நம்ம போட்டு கொடுக்குற ப்ரேஸ்லேட்டுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம் ரேட் வந்து. நெக்ஸ்ட்டு நம்ம சாம்ஸ் வச்சு நம்ம செஞ்சு கொடுக்குற ப்ரேஸ்லேட்டுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிராக்கல் பீட்ஸில் நம்ம சாம்ஸ் அண்ட் சுகர் பீட்ஸ் இந்த மாதிரி ஸ்பேசஸ்லாம் நம்ம இடையில வந்து நம்ம போட்டு கொடுத்தோம்னா அதுக்கு ஒரு சிக்ஸ்டி ருபீஸ். நான் எல்லாத்துலேயும் ஒரு ஃபைவ் ருபீஸ் மட்டும் நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்குற ப்ரேஸ்லேட்டை வந்து நம்ம வந்து தாராளமாக சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ரேட் அதிகமாக உள்ள சாம்ஸ் நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ருபீஸ் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ரேட் அதிகமாக உள்ள சாம்ஸ்லாம் நம்ம போட்டு கொடுத்தா இந்த மாதிரி வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணிக்கலாம். சரி, நம்ம இந்த கிராக்கிள் பீட்ஸ்லேயே இந்த மாதிரி வந்து செயின் மாடல் bracelet வந்து நம்ம மேக் பண்ணி கொடுப்போம். இதில் சாம்ஸ் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நிறைய வந்து வாங்குற மாதிரி இருக்கும். சுகர் பீட்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். சிக்ஸ் எம்எம் பீட்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும் நம்ம இடையில போடுறதுக்கு. அடுத்து நம்ம செயின் எல்லாமே வந்து டோட்டலாக நம்ம வந்து தனித்தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். அதோட ரேட்டு வந்து நம்ம எயிட்டி ருபீஸ் வந்து நம்ம இதை வந்து சேல் பண்ணுறோம். இப்போ நான் சொன்ன ரேட் எல்லாமே வந்து நம்ம இங்கே நம்ம வந்து ஆன்லைனில் இல்லாமல் நம்ம சேல் பண்ணோன்னா இந்த ரேட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதே வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த ரேட்டுக்கே நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் பெருசாக ஒன்றும் லாபம் கிடைக்காது. ஏன்னா நீங்கள் வந்து அதுக்குன்னு தனியாக பாக்ஸ் வாங்கணும், அதுக்குன்னு பேக்கிங் கவர் வாங்கணும், நீங்கள் டேப் வாங்கணும். இந்த மாதிரி வந்து நிறைய வந்து பேக் பண்ணி உங்களுக்கு சேஃப்டியாக அனுப்புறதுக்காண்டி நீங்கள் வந்து பேக் பண்ணி அனுப்புறதுக்காண்டி சில திங்ஸ்லாம் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இதே நம்ம நார்மலாக இங்கே நம்ம வந்து லோக்கலில் நம்ம வந்து கொடுக்கும் போது நம்ம இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு கவர் மட்டும் நம்ம போட்டு கொடுத்தாலே போதும். bracelet நம்ம எதுவும் அவங்களுக்கு கொடுக்க வேணாம், ஒரு கவர் மட்டும் நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் அப்படி கிடையாது. ஆன்லைனில் நம்ம சேல் பண்ணும்போது அவங்களுக்கு சேஃப்டியாக அவங்க இடத்துக்கு போய் போடுறது சேர்றதுக்காண்டி நம்ம நிறைய அவங்களுக்கு சேஃப்டியாக நம்ம அனுப்புறதுக்காண்டி நிறைய இது வாங்குவோம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம வாங்குறதுக்கு அவங்கக்கிட்ட நம்ம தனியாக அமௌண்ட் கேட்க முடியாது. ஸோ நம்ம போட்ட இந்த அமௌண்ட்லேயே நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ருபீஸ் மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நம்ம நார்மல் bracelet வந்து ஃபேட் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதை வந்து நம்ம ஃபார்ட்டி ருபீஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா ஃபைவ் ருபீஸ் போட்டு. அதே மாதிரி நம்ம ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். அதே மாதிரி நம்ம போட்டிருக்க எல்லா ரேட்லேயும் நம்ம ஒரு ஃபைவ் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ரேட் வந்து போட்டுக்கலாம். மாதிரி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா போட்டால் தான் அவங்களுக்கு வந்து தெரியாது. ஏன்னா வந்து நம்ம அவங்கக்கிட்ட வந்து டெலிவரி ஜாருக்கு தனியாக காசு கொடுங்க, பேக் பண்ணுறதுக்கு தனியாக காசு கொடுங்க, நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்க முடியாது. அது வந்து நம்மளோட பொறுப்பு தான். அவங்க டெய்லி நமக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம சேஃப்டியாக அனுப்பணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அனுப்புறதுக்கு நம்ம நம்ம வந்து பாக்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து டேப்பு, செல்லோ டேப்பு இது மாதிரிலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறனால அவங்க சேஃப்டியாக நம்ம கவர்லாம் வாங்குறனால நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு ஃபைவ் ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம்.
இதே மாதிரி தான் நம்ம வந்து செயின் செயின் மேக் பண்ணி நம்ம கொடுத்தாலும் சரி, பேங்கிள் ரெடி பண்ணி கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் எந்த பொருள் வந்து மேக் பண்ணி கொடுத்தாலும் நீங்கள் வாங்குகிற மெட்டீரியல் ரேட்டை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து குறித்து வச்சுக்கோங்க. குறிச்சிட்டு அதில் வந்து டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ வருது, அதுக்கு எவ்வளோ பொருள் வ எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க, ஒரு இது மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னு டோட்டல் பண்ணி பார்த்துட்டு அதில் உங்களுக்கு லாபம் வச்சு நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு வந்து லாபம் வந்து நம்ம ரொம்ப அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதிகமாக ரேட் போட்டால் கஸ்டமர் வந்து அதிகமாக ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க. ஸோ நமக்கும் அதில் லாபம் கிடைக்கணும், கஸ்டமருக்கும் அது வந்து நமக்கு ரேட்டு வந்து அவங்களுக்கும் வாங்குறதுக்கு வந்து இருக்கணும். அது கஸ்டமருக்கு நம்ம அதிகமாக ரேட் போட்டோம்னா இதை போய் இவ்வளோ காசு கொடுத்து நம்ம ஏன் வாங்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் ஸோ கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்குற மாதிரி நம்ம வந்து ரேட் வந்து போட்டுக்கணும். அதில் நமக்கும் வந்து லாபம் கிடைக்கிற மாதிரி நம்ம ரேட் வந்து போட்டுக்கணும். இன் இதோட உங்களுக்கு வந்து பிரேஸ்லெட் வந்து அதிகமாக ரே லாபம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிரேஸ்லெட்டோட ரேட்டை வந்து நீங்கள் அதிகமாக்காதீங்க. நீங்கள் வாங்குகிற மெட்டீரியலை வந்து எங்கே வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்குமோ அதை பார்த்து நீங்கள் வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு லாபம் வந்து அதிகமாக கிடைக்கும். அதிகமாக இந்த மெட்டீரியல் வந்து கம்மியாக கிடைக்கிறது நான் சென்னையில் தான் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி ஹோல்சேல் கடைகளில் நம்ம மொத்தமாக எடுத்தோம்னா வந்து கம்மியாக ரேட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். மற்ற இடங்கள்லாம் வந்து அவங்க விற்கிற ரேட்டு தான். ஸோ அவங்க வாங்கி நமக்கு வந்து சேல் பண்ணுறதுனால
அவங்க அவங்களுக்கு லாபம் வச்சு தான் அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையுமே எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் வந்து நிறைய பேர்கிட்ட கிடைக்கிது. ஸோ நம்மக்கிட்டேயும் அந்த ரேட்டு தான் வந்து இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து வாட்ஸ்அப் பண்ணி நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு புரிஞ்சிச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.